நைட் டின்னர் என்னன்னா இட்லி தான். இட்லி தேங்காய் சட்னி. உங்கள் வீட்டிலலாம் என்ன டின்னர் இன்னைக்கு? ஆமாங்க, எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல. நோஸ்லாம் கொஞ்சம் பிளாக் ஆகிருக்கு. பனி ஓவராக இருக்குது. எப்படி இருக்கீங்க நீங்கள்? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இட்லி பேட்டர் வந்து வெளியில தான் வாங்கியிருக்கேன். வீட்டில் அரைக்க முடியல இன்னைக்கு. உடம்பு கொஞ்சம் முடியாததுனால வெளியில் வாங்கியாச்சு மாவு. Thanks for வாட்சிங். யார் வந்திருக்கீங்க லைனில்? Thank you very much. Welcome to Baby's gallery. Like பண்ணுங்க. Thanks, watch பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. Thanks, like பண்ணிட்டு பாருங்க. நல்லா பேட்டர் சூப்பராக இருக்குது. இட்லி பேட்டர், இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே இங்கே தெரிஞ்சவங்க நேபர்ஸ் தான் அரைச்சி தராங்க. சூப்பராக இருக்கும், மாவு நல்லாயிருக்கும். சம்டைம் நம்மளால் அரைக்க முடியலன்னா அவங்கள்ட்ட வாங்கிக்கிறது. மாவு சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங். Welcome to Baby's gallery. நான் இன்றைக்கி என்ன டின்னர் செய்ய போகிறேன்னா இட்லி தான் செய்ய போகிறேன். மாவு கலக்கி ரெடியாக.
இன்னைக்கு இட்லி கோகனட் சட்னி தான் செய்ய போகிறேன். தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன டின்னர்? நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, லைக் பண்ணுங்கப்பா. Babys gallery யை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அலைக்கும் அஸ்லாம் மாபுபாய், அலைக்கும் அஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome welcome to Babys gallery. Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள். Thanks, watch பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. Like பண்ணுங்கள். நீங்கள் நிசா சிஸ்டர் ரிலேஷனா? ஆ ஆமாம் பாய். நிசாவோட நிசா வந்து எங்கள் கசின் சிஸ்டர் தான். அவங்க சொல்லி தான் நான் வந்து லைவே சேனலே ஓப்பன் பண்ணேன். நான் நான் ஒரு ஹோம் மேக்கர் தான். அவங்க தான் சொன்னாங்க நீங்கள் போடுங்க. லைக் போட்டுட்டேன். தேங்க்ஸ்பா, thanks Babu. இங்கே லைக் காமிக்கலையே பாபு, பாபு பாய் காமிக்கலையே. ஆமாம் ஆமாம், ரெண்டு பேர் வாய்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். எல்லாம் கசின் சிஸ்டர் தான் நாங்கள் எல்லாம். நாங்கள் எல்லாம் ஒன்றா சிதம்பரத்தில் எல்லாம் ஸ்கூலில் படித்த நாங்கள் தான். இப்போ அவங்க சிங்கப்பூரில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க அவங்க ஃபேமிலி எல்லாம் அங்கே செட்டில் ஆயாச்சு. அவங்கள பார்க்கணுன்னா இப்போ ரேர் தான். வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க இந்தியாவுக்கு. அவங்க ஃபேமிலி அங்கே செட்டில் ஆயாச்சு. எல்லாரையும் நாங்கள் மிஸ் பண்ணுறோம், ரொம்ப மிஸ் பண்ணுறோம். தெரியல சிஸ்டர், உங்களுக்கு நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லையா சிஸ்டர்? ஏன் பா ஏன் பாபு பாய் என்ன சொல்கிறீங்க? புரியலையே எனக்கு. உங்களுக்கு நான் சொல்கிறதுல நம்பிக்கை இல்லையா? ஏன் அப்படி சொல்கிறீங்க?
புரியல மஹபூபாய், சொல்லுங்க ப்ரோ, புரியல எனக்கு. ஓ, லைக் பண்ணதா? லைக் போட்டேன்னு போடுன்னு சொல்வேன். லைக் போட்டேன்னா போட்டேன்னு சொல்லுவேன். இல்லை, லைக் இதில் காமிக்கலையோ? காமிச்சிருச்சு. தேங்க்ஸ்பா, thanks thanks. நம்பிக்கை இல்லாத இல்லை ப்ரோ, காமிக்கலையேன்னு சொன்ன, ஒன்றும் இல்லை. நீங்கள் வேற, அப்படிலாம் இல்லை ப்ரோ. இல்லை, காமிக்கலையேன்னு சொன்ன வேற. நீங்கள் என்ன ஏதோ வரி பண்ணிக்காதீங்க. யாருக்கு கோகனட் சட்னி ரொம்ப பிடிக்கும்? இட்லி. அதில் என்ன டவுட்டு தெரியலையே. அப்படிலாம் இல்லை ப்ரோ, நீங்கள் கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க. இல்லை, நான் எனக்கு அதில் தெரியலையே, லைக் தெரியலையே. இப்போ லைக் வந்திருக்கு. சாரி ப்ரோ, கோச்சிக்காதீங்க. நீங்களாம் என்னோட சீனியர். நீங்களாம் நீங்கள் சேனல் ஆரம்பித்து ரொம்ப நாள் ஆகுது. நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு நான் வரேன். நான் புதுசாக நான் சேனல் ஆரம்பித்தேன் நான். அதனால எனக்கு தெரியல. ஏதாவது நான் பேசியிருந்தேன்னா சாரி. அதை தான் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன். எனக்கு நான் ஏதாவது பேசியிருந்தேன்னா சாரிப்பா. ஆ, ஹூர் சுல்தானா, அஸ்ஸலாமு அலைக்கும் சுல்தானா, சுல்தானா டியர். சாப்பிட்டீங்களா சுல்தானா? அம்மா செஞ்சு கொடுத்தது சாப்பிட்டீங்களா சுல்தானா? என் லைவ் வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா. மாபு பாய். சரி sister. Okay okay bro, okay bro. சரிண்ணா. அஸ்ஸலாமு வலைக்கும் சலாம் ஷரீனா. Welcome to Baby's gallery. Like பண்ணுங்க. ரொம்ப thanks for வாட்சிங் ஷரீனா. நான் இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, இட்லிடா, இட்லி எடுத்திருக்கேன். இட்லி பேட்டர் எடுத்திருக்கேன். இட்லி மாவு, கோகனட் சட்னி. இன்னைக்கு ஒரு சிம்பிளான டிஷ் தான் நான் செய்ய போறேன் நான். ஆமா ஷரீனா, சாப்பிட்டீங்களா நீங்க? சுல்தானா இன்னும் சாப்பிடல. சுல்தானா சாப்பிடுமா, சாப்பிடணும். சாப்பிட்டா தான் நீங்கள் ஹெல்த்தியாக இருக்க முடியும். சாப்பிடுங்க.
ஷர்னா, ஓ நைஸ் எம்மி. சர்னா தேங்க்ஸ்டா, thanks. அம்மா பிஸியாக இருக்காங்களா? அம்மா வேலையாக இருக்காங்களா? This message is சரிண்ணா, வாட்ச் பண்ணுறீங்களா? Oh baby aunty, I will eat. Sultana come, இந்தியாவுக்கு வாங்க, இந்தியாவுக்கு வாங்க. பேபி ஆண்டி கையால் நான் செஞ்சு தரேன் நான். உனக்கு இட்லி பிடிக்குமா சுல்தானா? சுல்தானம்மா இட்லி பிடிக்குமா உங்களுக்கு? சஃபீரா வரவே மாட்றாங்க லைன்ல. சஃபீராட்ட பேசி ரொம்ப நாள் ஆகுது. ஷர்னா அம்மா லைவ் செய்கிறாங்க. ஓ அப்படியா, நான் பார்க்க கூட இல்லையே. அம்மா லைவ்ல இருக்காங்களா? சரி சரிண்ணா. இன்னைக்கு என்ன டின்னர்? அம்மா இன்னைக்கு என்ன டின்னர் பண்றாங்க? இன்ஷால்லா I will come. வாடா சீக்கிரம் வாங்க இந்தியாவுக்கு. இந்தியாவுக்கு வந்து பேபி ஆண்டியோட சாப்பாடு நான் என் கையால நான் செஞ்சு தரேன் உங்களுக்கு. என்ன வேணும்னு கேளுங்க பேபி ஆண்டிட்ட. அம்மா என்னம்மா செய்யறாங்க இன்னைக்கு? சமையல் என்ன செய்யறாங்க? டின்னரு லைவ்ல இருக்காங்களா அம்மா? ஹர்ஷு வரவே இல்லை. பாய் வந்தாங்க லைன்ல. அம்பிகா சிஸ்டர் வரவே இல்லை. இந்த மாதிரி இந்த குளிர் நல்ல கொஞ்சம் ஸ்டீம் ஃபுட் எடுக்கிறது கொஞ்சம் நல்லது, ஹெல்த்தியான இது. ஏன்னா வந்து ஏ நேற்று இடியாப்பம் செஞ்சேன், இன்னைக்கு இட்லி செய்கிறேன் நான். ஏன்னா வந்து இந்த குளிர் நல்ல டைஜஷன் ஆகுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால ஆயில் ஃபுட்டை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு இந்த ஸ்டீம் ஃபுட் எடுக்கிறது கொஞ்சம் ஹெல்த்தியான இது. வயசானவங்க, இந்த சின்ன பிள்ளைங்க இருக்கும் போது நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம ஸ்டீம் ஃபுட்டு கொடுக்கறது ரொம்ப நல்லது. அம்மா களி செய்கிறாங்க. ஓகே சரிண்ணா. ஆமா சொல்லுச்சு அம்மா உளுந்தங்களி செய்யறேன்னு சொல்லி சொன்னாங்க. சாப்பிடுங்க ஷெர்னா. சஃபீரா, சஃபீரா அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.
அவங்க பாய் சொல்லுவாங்க, ஸ்கூல்லயே சொல்லுவாங்க, ரெண்டு பேர் வாய்ஸும் ஒரே மாதிரியே இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆமா, நாங்க கசின் சிஸ்டர் தான் நாங்க ரெண்டு பேரும். ஓகே பேபி ஆண்டி, சரி தேங்க்யூடா. நீங்க எல்லாம் வாட்ச் பண்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஹாப்பியா இருக்கு. சஃபீரா, நீங்க கூட வாட்ச் பண்றீங்க, சைலண்டா இருக்கீங்க நீங்க. இந்த செகண்ட் பேபியே எல்லாம் சைலண்டா இருப்பாங்க. Thanks, like பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. சஃபீரா, ஷர்னா, சுல்தானா, அம்மா செய்கிற ஃபுட்டை சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் அம்மா செய்கிறாங்க, சாப்பிடுங்க. கோகனட் எடுத்துக்கிட்டேன். சில்லி ஒரே ஒரு சில்லி தான் நான் எடுத்திருக்கேன் நான். ஏன்னா அம்மாவுக்கு ஸ்பைசஸ் ஆகாது, அதனால ஒரே ஒரு சில்லி மட்டும் எடுத்திருக்கேன். மதியானம் வச்ச முள்ளங்கி சாம்பார் கூட இருக்குது, அதை நாங்கள் யூஸ் பண்ணி போனாங்க. அம்மாக்காக கொஞ்சம் ஸ்பைசஸ் கம்மியாக நான் தேங்காய் சட்னி செய்கிறேன். ஓகே பிபி ஆண்டி. சுபஹானல்லா, அவங்க வரலையா சிஸ்டர்? நியாஜ் சிஸ்டர் வரல. ஓகேப்பா, thanks for வாட்சிங். லைக் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இது வந்து பொட்டுக்கடலை, உடச்ச கடலை கடலைன்னு சொல்லுவாங்க. அது ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். Okay Sultana side hi. ஓகேடா, நீங்கள் போய் சாப்பிடுங்க சுல்தானா. ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கங்க, சாப்பிடுங்க. லீவ் டேஸில் தான் நீங்கள் நல்லா சாப்பிட முடியும். உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடாக சாப்பிடுங்க. அம்மாட்ட கேளுங்க, அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. சஃபீரா சாப்பிடுங்க. Miss you baby aunty. I miss யூடா, நானும் சொல்கிறேன் மிஸ் யூடா. வாங்க இந்தியாவுக்கு வாங்க சுல்தானா, வாங்க. உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. ஓ சால்ட்டு, சால்ட்டும் லைட்டாக தான் அம்மாவுக்கு போடுவேன் நான். அதனால கொஞ்சம் பார்த்து பார்த்து நான் செய்கிறது. Miss you baby aunty. Sultana சுல்தானா இந்த டயத்துல இங்க இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? ஏன் சுல்தானா? ஏ லீவுக்கு இங்க வரலாம்ல, இந்தியாவுக்கு வரலாம்ல? ஏண்டா? இன்ஷால்லா வரேன் பேபி ஆண்டி. சூப்பரா டைப் பண்றீங்க சுல்தானா. இங்கிலீஷ்ல தான் பேசுவீங்க நீங்க. தங்கிலீஷ்லாம் போடுறீங்க. சரி, பேபி ஆண்டிட்ட பேசும்போது தங்கிலீஷ்லயே பேசுங்க. இன்ஷால்லா வரேன் பேபி ஆண்டி. வாங்க வாங்க, அவசியம் வரணும். Thank you baby aunty. Sultana சாப்பிடுமா சுல்தானா, சாப்பிடணும். அம்மா செய்யற ஹெல்த்தியான ஃபுட்டெல்லாம் நீ சாப்பிடணும். சரி, நான் இப்போ சட்னி கிரைண்ட் பண்ணிக்கிறேன். தேங்காய், பொட்டுக்கல்ல, ஒரே ஒரு பச்சை மிளகா தான் நான் போட்டிருக்கேன் நான். அம்மாவுக்கு கொஞ்சம் காரம் ஆகாது, அதனால ஸ்பைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். Thanks. அம்மா இன்னும் செய்யலை பேபி ஆண்டி. அம்மா செஞ்சதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்றேன் பேபி ஆண்டி. வா, சூப்பராக எழுதுற, செம்மையா டைப் பண்ற சுல்தானா, பரவாயில்லடா. தங்கிலீஷ் சூப்பரா எழுதுறீங்களே. அம்மா இன்னும் செய்யல பேபி ஆண்டி. அம்மா செஞ்சப்புறம் நான் சாப்பிட்றேன். ஒரு மிஸ்டேக் கூட கிடையாது. தங்கிலீஷ் சூப்பரா டைப் பண்றீங்க. சூப்பரா டைப் பண்றீங்க. எங்க மஹபூபாய் போயிட்டாங்களா? சரி சரி, அவங்க வேலையை போயிட்டாங்க போல இருக்கு. ஹர்ஷு வரவே இல்லை இன்னைக்கு.
கோகோனட் சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் தான் சட்னி நல்லாயிருக்கும். யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் கோகோனட் சட்னி? சஃபீரா சஃபீரா சைலண்டா வாட்ச் பண்றாங்க. சஃபீராமா சைலண்டா வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்களா? பேபி ஆண்டியோட குக்கிங் வீடியோலாம் பாக்குறீங்களா? சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துட வேண்டியதுதான். பேனை இதில் வச்சுக்கிறேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. This message held for review. Yes baby aunty. சரி, பொறுமையாக வாட்ச், சைலண்டாக வாட்ச் பண்ணுறீங்களா? சரி சஃபீரா, thanks for வாட்சிங். தேங்காய் சட்னி கொஞ்சம் தாளிப்பு கொடுத்துருவோம். சும்மா வேணா கொஞ்சமாக ஆயில் போட்டுக்குவோம். Thanks, watch பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. அம்மா இன்னும் செய்யலையா? ஆயில் சூடாயிடுச்சு. அஞ்சரை பெட்டியை எடுக்காத வேலையே நடக்காது. ஆமாம், ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துருவோம். காஞ்ச மிளகா போட்டுக்குவோம், கடுகு போட்டுக்குவோம். கடுகு ஃப்ரை ஆன பிறகு கருவேப்பிலை போட்டுக்குவோம்.
ஒரு தாளிப்பு கொடுத்து அந்த சட்னி சூப்பராக இருக்கும். மதியானம் வச்ச முள்ளங்கி சாம்பார் இருக்குது. ரெண்டுத்தையும் இது பண்ணி இட்லி தான் இன்னைக்கு டின்னர். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லியும் ஸ்டீம் ஆகிட்டு இருக்கு. இட்லி வெந்துட்டு இருக்கு. ஓகே, thanks. பொறுமையாக வாட்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks. பொறுமையாக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. மத்தியானம் வச்சு சாம்பார் இருக்குது, அதையும் நான் சூடு பண்ணிக்கிறேன். சாம்பாரும் நல்லாயிருக்கும் இட்லிக்கு. இட்லி சாம்பார் தேங்காய் சட்னி வாங்க சாப்பிட்லாம். நைட் டின்னர் எங்கள் வீட்டில் இதுதான், வாங்க சாப்பிட்லாம். சாம்பார் நல்லா சூடாகட்டும். ரொம்ப பொறுமையாக வாட்ச் பண்ணுறீங்க, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஆ இட்லி சூப்பராக குக் ஆயிடுச்சு. சூப்பராக குக் ஆயிடுச்சு இட்லி. வாங்க சாப்பிட்லாம். பிள்ளைங்கெல்லாம் பார்க்குது. பிள்ளைங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கு. நான் இட்லி வேக வச்சுட்டேன்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு இட்லி தேங்காய் சட்னி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் வாங்க. இன்னைக்கு டின்னர் குயிக்காக முடிச்சாச்சு. Thanks for வாட்சிங். இன்ஷால்லா நாளைக்கு எல்லாரும் லைவ்ல மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். Welcome to Baby's gallery. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய். யாரும் வந்திருக்கீங்க? சஃபீரா பாய், சுல்தானா பாய், ஷர்னா பாய். எல்லாரும் சாப்பிடுங்க. அம்மா செஞ்ச களி சாப்பிடுங்க. அலைக்கும் அஸ்லாம். அலைக்கும் அஸ்லாம். யார் அது? அலைக்கும் அஸ்லாம். அபாபில் ஃபார்ம் சேனல். வா அலைக்கும் சலாம் ப்ரோ. சப்போர்ட் பண்ணுங்க. நான் குக்கிங் வீடியோ தான் போட்டிருக்கேன் நான். நலமா? அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா நல்லா இருக்கும். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க. Like done. யாரு அபில் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? இப்போ don't my, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? புதுசாக பார்க்குறீங்களா? லைக் பண்ணியிருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? சாம்பார் கொதிச்சிருச்சு. சும்மா கொஞ்சமாக அம்மா கொஞ்சமாக சாம்பார் எடுத்துக்கிட்டோம். கொஞ்சமாக சாம்பார் எடுத்துக்கிட்டோம். My nice my name is Umar Yusuf. Okay, well done bro. Thanks for வாட்சிங். I am new here. Okay okay. From Mayiladuthurai Sirkazhi. Thanks. சீர்காழியில் நம்ம கசின்ஸ்லாம் நிறைய இருக்காங்க, நம்ம ரிலேஷனும் நிறைய இருக்காங்க. Thanks for வாட்சிங்.
சுடு சுட இருக்கு. சாம்பார் எல்லாம் இருக்கு. நீ எடுத்துக்க, சுட சுட எடுத்துக்க. ஓ, எடுத்துக்கோ. தட்டிடவா? Okay. Umar Yusuf channel subscribe பண்ணுங்க. See you tomorrow. Okay, அல்ஹம்துலில்லாஹ். நான் இந்த லைவை நான் இன்னைக்கு இப்போ இது பண்ணிக்கிறேன். இன்ஷால்லா நாளைக்கு மீட் பண்ணுவோம்.